டெல்லி என்றாலே கிலிபிடித்து அஞ்சு நணுகும் எதிர்க்கட்சியினரின் அடிவயிற்றில் புலியை கரைக்க வாயிலும் வயிற்றிலும் அடித்துக் கொண்டதை ரசித்தபடியே டெல்லி பயணம் அமைந்ததுன்ற மாதிரி நான் போயிட்டு வந்தாலும் எவ்வளோ கெத்து தெரியுமாங்கிற மாதிரி முதல்வர் அவருடைய கெத்தை காமிச்சிருக்கிறார். முன்னாலும் சட்டையை கிழித்து கொண்டு வந்திருந்தால் நாஸ்டாலஜிக்காக இருந்திருக்குமே. ஏன்னா அது நீங்கள் கடந்த காலத்துல எல்லாம் சட்டை கிழிச்சிட்டு வந்தார் இல்லையா சட்டசபையிலேருந்து, ஸோ அந்த மாதிரி கொஞ்சம் நல்லா இருந்திருக்குமேன்ற மாதிரி கலாய்ச்சிருக்கிறாரு. கலாய்ச்சதோட சேர்த்து ஒரு வீடியோ வெளியிடுறாரு. போன வருஷம் ஒரு வீடியோ வெளியிடுறாரு. அந்த வீடியோவில் வந்து நிதி ஆயோக் புறக்கணிப்பு ஏன் அப்படிங்கிறதுக்கான ஒரு தெளிவுரை மாதிரி அந்த வீடியோவில் சொல்றாரு. கடந்த வருஷம் பேசிட்டு இப்போவும் அதே பிரச்சனை இருக்கு, கேட்கப்பட்ட நிதிகள் கொடுக்கப்படாமலும் இருக்கு, இப்போ ஏன் போனீங்க அப்படிங்கிறதான் கேள்வி.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த் டுவெல்த் டிப்ளமோ டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
ஐ தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இப்போதான் நிதி ஆயோக் கூட்டம் நிறைவுற்றது. இந்த கூட்டத்துக்கு பிறகு பல்வேறு கேள்விகள் தமிழக முதலமைச்சர் ஸ்டாலினை எதிர்நோக்கி வந்து கொண்டே இருக்கிறது. அதில் குறிப்பாக கடந்த மூணு நாலு வருஷமா நீங்கள் போகல, திடீர்னு இப்போ போய் வர்றதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வி தான் இதில் ரொம்ப கடுமையாக வைக்கப்படக்கூடிய கேள்வி. அது முதல்வர் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, டெல்லிக்கு சென்றேன், தமிழ்நாட்டின் உரிமை குரலை எழுப்பினேன் அப்படின்னு சொல்லியிருந்தார் அவருடைய ட்விட்டர் பேஜில். ரைடுகளுக்கு பயந்து சொந்த கட்சிக்காரர்கள் கூட தெரியாமல் டெல்லிக்கு சென்று கட்சி அலுவலகத்தை பார்வையிட வந்தேன் என ஊடகங்களிடம் கூறி பல கார்கள் மாறி மாறி கட்சி அடமானம் வைத்து விட்டு வரவில்லை. டெல்லி என்றாலே கிலிபிடித்து அஞ்சு நணுகும் எதிர்க்கட்சியினரின் அடிவயிற்றில் புலியை கரைக்க வாயிலும் வயிற்றிலும் அடித்துக் கொண்டதை ரசித்தபடியே டெல்லி பயணம் அமைந்ததுன்ற மாதிரி நான் போயிட்டு வந்தாலும் எவ்வளோ கெத்து தெரியுமாங்கிற மாதிரி முதல்வர் அவருடைய கெத்தை காமிச்சிருக்கிறார். சரி, இதற்கு பதிலடி கொடுக்கக்கூடிய விதமாக எடப்பாடி பழனிசாமி ஒரு சில விஷயங்களை வந்து போட்டிருந்தார். எதிர்க்கட்சி தலைவர் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, நான் டெல்லிக்கு போனேன், நானும் தலைவர் தான் என்று இதோட ஐந்து முறை புலம்பி தள்ளி விட்டீர்கள்னு சொல்லி முடிச்சதோட அந்த ட்வீட்ல வந்து என்ன சொல்றாருன்னா, தமிழ்நாட்டுக்கான நிதிக்காகவா இல்லை உங்கள் குடும்ப உறுப்பினர் நிதிக்காக என்று மக்கள் கேள்வி எழுப்புகிறார்கள், அதற்கான உண்மை பதில் என்ன அப்படிங்கிறதையும் கூடுதலாக எழுதியிருக்கிறாரு. அதோட சேர்த்து யார் இந்த ஸ்கிரிப்ட் கண்டென்ட்லாம் இப்போ புதுசாக எழுதி கொடுக்குறாங்கன்னு தெரியல, ரொம்ப கலோக்கியலாகவே வந்துகிட்டு இருக்கு. நான் தான் சொன்னேனே, மத்தியில் நடப்பது காங்கிரஸ் ஆட்சி அல்ல, உங்கள் ஆட்சியின் ஊழலுக்கான தண்டனையிலிருந்து யாரும் உங்களை காப்பாற்ற முடியாதுன்னு சொல்லிட்டு வரும்பொழுது பின்னால் சட்டை கிழிந்தாலும் முன்னால் மேக்கப் கலையாமல் மிஷன் சக்சஸ் என்ற உங்கள் கூவலுக்கு பின்னால் உங்கள் மிஷன் ஃபெயிலியரான கண்ணீர் நன்றாக புரிகிறது, ஆழ்ந்த அனுதாபங்கள். முன்னாலும் சட்டையை கிழித்து கொண்டு வந்திருந்தால் நாஸ்டாலஜிக்காக இருந்திருக்குமே. ஏன்னா இப்போ நீங்கள் கடந்த காலத்துல எல்லாம் சட்டை கிழிச்சிட்டு வந்தார் இல்லை சட்டசபையிலேருந்து, ஸோ அந்த மாதிரி கொஞ்சம் நல்லா இருந்திருக்குமேன்ற மாதிரி கலாய்ச்சிருக்கிறாரு. கலாய்ச்சதோட சேர்த்து ஒரு பெரிய ஆர்டிகல் அந்த ட்வீட்டில் மாறாக உங்கள் வீட்டு தம்பி ஆவதற்கு முன் நிதிஷை பற்றி கேட்குறாரு. அதான் இந்த அமலாக்கத்துறை தடை நடந்துச்சு இல்லையா, அந்த விவகாரத்தை பற்றியெல்லாம் நோண்டி எடுத்திருக்கிறார். சரி, இது வந்து இவங்களுக்குள்ள நடக்கிற இந்த பாலிடிக்ஸ். நிதி ஆயோக் கூட்டத்துக்கு போயிட்டு வந்த பிறகு பல்வேறு விமர்சனங்களை முதல்வர் ஏன் சந்திக்கணுங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல, அந்த கேள்விக்கு பதிலாக கடந்த காலத்தில் முதல்வர் என்ன பேசினார் அப்படிங்கிறதும் இங்கே சொல்லப்படணும். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலை இருபத்தி ஏழுல ஒரு வீடியோ வெளியிடுறாரு. போன வருஷம் ஒரு வீடியோ வெளியிடுறாரு. அந்த வீடியோவில் வந்து நிதி ஆயோக் புறக்கணிப்பு ஏன் அப்படிங்கிறதுக்கான ஒரு தெளிவுரை மாதிரி அந்த வீடியோவில் சொல்றாரு. அதில் முக்கியமான ஒரு ரெண்டு மூணு விஷயத்தை சொல்றாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்துக்கான நிதி அறிக்கையில் தமிழகம் புறக்கணிக்கப்பட்டிருக்கிறதுங்கிற விஷயத்தையும் அவர் மென்ஷன் பண்றாரு. தமிழ்நாட்டை பழிவாங்கக்கூடிய மத்திய அரசு கிட்ட நாங்கள் போயிட்டு நிற்க மாட்டோங்கிற மாதிரி அவர் கேட்கிறாரு. மக்கள் மன்றத்தில் நீதி நிலைநாட்டவே இந்த முடிவுன்னு சொல்லி நாங்கள் இந்த நிதி ஆயோக் கூட்டத்துக்கு போகாததுக்கு காரணமே மக்கள் மன்றத்தால் நீதியை நிலைநாட்டணுங்கிறதுக்காக தான் அப்படின்னு சொல்லி கடந்த வருஷம் பேசிட்டு இப்பவும் அதே பிரச்சனை இருக்கு, இப்பவும் அதே நிதி நெருக்கடி இருக்கு, இப்பவும் அதே நிதிகளை கொடுக்காம பல நிதிகள் பெண்டிங்ல இருக்கு, கேட்கப்பட்ட நிதிகள் கொடுக்கப்படாமலும் இருக்கு. இப்ப ஏன் போனீங்க அப்படிங்கிறதான் கேள்வி. போனதுனால ஏதாவது பெரிய இழப்பு சந்திச்சோமான்னு கேட்டால் இழப்பு எதுவுமே சந்திக்கல. பல்வேறு முக்கிய பிரச்சனையை பற்றி பேசியிருப்பதாக செய்தி ஊடகங்கள் குறிப்பிடுகிறது. முதல்வரும் அதை தான் சொல்றாரு. தமிழ்நாட்டுக்குன்னு இருக்கக்கூடிய சில பிரச்சனைகள், கோவையில் இருக்கக்கூடிய சில முக்கிய வளர்ச்சி திட்டங்கள், திருச்சி, மதுரைன்ற மாதிரி சில ஊர்களை குறிப்பிட்டும் வளர்ச்சி திட்டங்களை பற்றி பேசினாருங்கிற மாதிரி எல்லாம் சொல்லப்படுகிறது. அது எல்லாமே வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம் தான். ஆனால் அதற்கு பின்னால் மூணு வருஷம் நாலு வருஷமா போல இப்ப மட்டும் நீங்க போறீங்கன்னா என்ன காரணம்? இப்பயும் அதே பிரச்சனை இருக்குதானே செய்யுதுன்னு சொல்லி இதே கேள்வி ரிப்பீட்டடா வருது. சரி, இப்ப முதல்வர் போயிட்டாரு, அதனால என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்கும் பொழுது, கடந்த காலத்துல இந்தியா கூட்டணியில யாருமே போகல. போன வருஷம் கூட மம்தா பானர்ஜி போனாங்க, அஞ்சு நிமிஷம் தான் பேச விட்டாங்கன்னு சொல்லி மம்தா பானர்ஜி வந்து வெளியே வந்தாங்க. அதையும் கடுமையாக முதல்வர் அவர்கள் வந்து விமர்சனம் பண்ணார், தமிழக முதல்வர் விமர்சனம் பண்ணார். ஆனா இப்ப வந்து போகும்போது தான் நமக்கு சில கேள்விகள் வருது. இந்த வருஷம் எந்த மம்தா பானர்ஜி போன வருஷம் போனாங்களோ அவங்க போகல, கர்நாடகா முதல்வர் சித்தாராமையா போகல, கூட்டணியில் இருக்கக்கூடிய பீகாரில் இருக்கக்கூடிய முதல்வர் நிதிஷ்குமார் போகல, அதே போல இன்னும் சில முதல்வர்களாம் இவங்களோட தொடர்புல இருக்கக்கூடிய இவங்கெல்லாம் ஒரு கூட்டணியில் இருக்காங்களா, இந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய யாருமே போகல, பினராயி விஜயன் போகல, யாருமே போகல. இப்ப யார் யார் போயிருக்கா இங்கிருந்து பார்த்தா பஞ்சாபினுடைய சிஎம், ஆம் ஆத்மியினுடைய சிஎம்மா இருக்கக்கூடிய பகவந்த் மான் போயிரு போயிருக்காரு. அதே போல தெலுங்கானா சிஎம் ரேவந்த் ரெட்டியும் இந்த நிகழ்ச்சியில கலந்துக்கிறாரு. இவங்க ரெண்டு பேர் மேலேயுமே சில பிரச்சனைகள் சமீப காலத்துல சொல்லிட்டு இருந்தாங்க. குறிப்பா இந்த பஞ்சாப் சிஎம் ஆம் ஆத்மியினுடைய கட்சியினுடைய சிஎம்மா இருக்கக்கூடிய பகவந்த் மான் மேல இவர் பாஜகவுக்கு ஃபேவரா சில விஷயங்களை செஞ்சுக்கிட்டே இருக்கிற தொடர்ச்சியாக, அதே போல அவருடைய அரசியல் க அந்த கள நிலவரம்ங்கிறது ரொம்ப பலவீனம் அடைஞ்சுக்கிட்டே வருதுங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்பட்டுச்சு. தொடர்ச்சியாக அவர் பிஜேபி நோக்கி நகர்றாருங்கிற சந்தேகத்தையும் பலரும் அவர் மீது வைத்தார்கள். இவரும் அந்த நிகழ்ச்சியில கலந்திருக்கார், நிதி ஆயோக் கூட்டத்தில் கலந்திருக்கிறார். ஒன்னு. இரண்டாவது, ரேவந்த் ரெட்டி, தெலுங்கானாவுடைய முதல்வராக இருக்கக்கூடிய ரேவந்த் ரெட்டியும் அந்த நிகழ்ச்சியில கலந்திருக்கிறாரு. இவர் கடந்த சில மாதங்களுக்கு முன்னர் என்ன சொன்னார் அப்படின்னா, இந்த நிதி ஆயோக் கூட்டம் அந்த மாதிரி இதெல்லாம் நான் எதுவும் கலந்துக்க மாட்டேன்னு சொன்னதாகலாம் செய்திகள் வந்தது. ஆனா இப்ப அவர் கலந்துகிட்டு இருக்கிறதுங்கிறது ஏதாவது அரசியல் உள்நோக்கம் இருக்குமோ அப்படிங்கிற கேள்வியும் வைக்கப்படுகிறது. கூடுதலாக இடி வந்து இவர் மேலேயும் சில சோதனை எல்லாம் நடத்தப்பட்டு அதனுடைய முடிவுகளும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இப்படி இந்த வரிசையில தான் முதல்வர் அவருடைய இந்த நிதி ஆயோக் கூட்டத்தினுடைய பங்கேற்கு பங்கேற்ற அந்த சம்பவம் எப்படி வந்து ரேவந்த் ரெட்டிக்கு ஒரு இடி பிரச்சனை இருந்துச்சோ அதே போல முதல்வர் அவருடைய ஆட்சியிலும் இடி பிரச்சனை இருக்கு. அந்த அமலாக்கத்துறை தடைக்கு அடுத்த நாள் தான் இந்த மாதிரி சம்பவங்கள் எல்லாம் தொடர்ச்சியாக நடக்கும்போது இயல்பாகவே எல்லோருக்கும் ஒரு கேள்வி வரும், உங்களை காப்பாற்றுவதற்கு தானா அப்படிங்கிறது. நீங்க வந்து தமிழகத்தினுடைய நிதி வாங்க போறீங்களா இல்ல உங்களுடைய நிதியை காப்பாற்ற போறீங்களான்ற மாதிரி சில கேள்வி கேட்டிருந்தார்ல எடப்பாடி பழனிசாமி. ஒருவேளை அது இருக்குமோங்கிற சந்தேகமும் இந்த அடிப்படையில் தான் நமக்கு வருது. ஏன்னா இப்ப பகவந்த் மானா இருக்கட்டும், ரேவந்த் ரெட்டியா இருக்கட்டும், முதல்வருடைய ஸ்டாலினா இருக்கட்டும், முதல்வர் ஸ்டாலின் மேல குற்றச்சாட்டு இல்லை, ஆனால் அவரை சுற்றி இருக்கக்கூடிய பலர் மீதும் துணை முதல்வர் உதயநிதி வரைக்குமே இன்னைக்கு பிரச்சனை வந்து மிகப்பெரிய அளவில் பேசு பொருளாக மாறி இருக்கிறதா, அப்ப இதை சரி கட்டணுங்கிறதுக்காக அவர் டெல்லி போயிருக்காருன்ற கேள்வி அழுத்தமாகவே வைக்கப்படுகிறது முதல்வருக்கு முன்பாக. அவர் அரசியல் வேறு, அரசோட நாட்டின் நலன் கருதி நட்போடு இருப்பது வேறுங்கிற மாதிரி விளக்கம் கொடுத்தாலும் இந்த விளக்கம் உங்களுக்கு கடந்த காலத்தில் தெரியாதாங்கிற கேள்வியும் அவர் முன்னால் வைக்கப்படுகிறது. இதுக்கு என்ன பதில் சொல்ல போறான்றது நமக்கு தெரியல. அடுத்ததாக நம்ம மட்டும்தான் இந்த கருத்தை சொல்றோமா அப்படின்னு கேட்டா பல பத்திரிகையாளர்களும் பல அரசியல் விமர்சகர்களும் குறிப்பிடுவதும் இதே கருத்து தான். சிலர் நாட்டுக்கு நிதி தேவை, அதனால இந்த நெருக்கடியான சூழல்ல சில கட்டங்கள் அவங்களால போகாம இருந்தா கூட இப்ப போக வேண்டிய தேவை இருந்திருக்கலாம், அதனால அவர் போயிருக்கலாம், போயிட்டு சும்மா வந்தாரு, பல விஷயங்களை பேசியிருக்காருன்னு கேட்கறதெல்லாம் நியாயமான விஷயம் தான். ஆனால் கூட இருக்கக்கூடிய தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவர் வேல்முருகன் அவரே என்ன சொல்றாரு அப்படின்னா, நிதியமைச்சர் அனுப்பியிருக்கலாம், இல்ல நிதித்துறை செயலாளர்களை அனுப்பியிருக்கலாம், முதல்வர் இந்த கூட்டத்தை அவர் வந்து தவிர்த்திருக்கணுன்ற மாதிரி நம்ம சொல்லல, அவங்க கூட்டணி இருக்கக்கூடிய கூட்டணி கட்சியை சார்ந்த தலைவர்களே இந்த விஷயத்தை தான் அவங்க குறிப்பிடுறாங்க. அதே போல முதல்வர் அவர்கள்ட்ட அந்த டெல்லி பயணம் முடிஞ்ச பிறகு சில கேள்விகள் கேட்க கேட்கப்படுகிறது ரிப்போர்ட்டர்ஸ்னால. என்ன சொல்றாங்கன்னா, அமலாக்கத்துறை இந்த விவகாரத்தெல்லாம் கேட்கும்பொழுது ஊழல் குற்றச்சாட்டு சுமத்தப்படுகிறது, ஆயிரம் கோடி ரூபாய் அளவுக்கு ஊழல் நடந்ததெல்லாம் சொல்றாங்க, இது எப்படி பாக்குறேன்னு கேட்கும்போது ஒருவேளை முதல்வருக்கு இந்த மாதிரி விஷயம்லாம் தெரியவே தெரியாதா, இல்லை அவர்கிட்ட சொல்றாங்களா சொல்லலையாங்கிற ஒரு தெளிவு நமக்கு இல்லாமையே இருக்கிறோமோன்ற சந்தேகம் தான் நமக்கு இருக்கு. அதெல்லாம் போய் பித்தலாட்டம், அதுக்கு தான் வந்து இதை வந்து திட்டமிட்டு செய்யறாங்க அப்படிங்கிற மாதிரி போற போக்குல பேசிட்டு போறாரு. எவ்வளவு பெரிய பிரச்சனையேன்னு எல்லா ஊடகங்களும், எல்லா ஊடகம்னா ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய ஊடகங்களை தவிர்த்து மிச்சம் எல்லா மெயின் ஸ்ட்ரீம் மீடியாஸ்லையும் அதே போல சமூக வலைதளங்கள்லையும் யூடியூப் சேனல்ஸ்லையும் இந்த விவாதங்கள் கடுமையாக நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் க கண்காணிக்க வேண்டியவர்கள் கண்காணிக்கிறாங்களா, இதையெல்லாம் எடுத்து சொல்ல வேண்டியவர்கள் எடுத்து சொல்றாங்களாங்கிற எந்த ஒரு செய்தியுமே நமக்கு புரியல. முதல்வர் இதெல்லாம் பொய் பித்தளை பொய் பித்தலாட்டம், அதே மாதிரி நற்பெயரை களங்கம் கற்பிக்கிறாருங்கிற மாதிரி முதல்வர் கடந்து போவது என்பது முதல்வருக்கு எதுவுமே இன்னும் தெரியலையேங்கிறது தான் இங்க கூடுதலாக முதல்வர் பதிவு பண்ணக்கூடிய ஒரு விவகாரம். அடுத்து அமலாக்கத்துறை தடையை பற்றி கேட்கும்போது நீதிபதி கரெக்டாக தானே செஞ்சிருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி முதல்வர் சொல்லியிருக்கிறார். இன்னைக்கு நீதிபதி, அதாவது அமலாக்கத்துறை இந்த விசாரணைக்கு தடை போட்டது, உச்சநீதிமன்றம் தடை போட்டது சரின்னு முதல்வர் சொன்னார் அப்படின்னா நாளைக்கு இதே தடை நீக்கப்பட்டு இந்த விசாரணை நடத்துவதும் சரின்னு சொல்லி முதல்வர் சொல்லுவாராங்கிற கேள்வி நமக்கு இருக்கு. கூடுதலாக அமலாக்கத்துறையினுடைய தரப்புல இருக்கக்கூடிய வழக்கறிஞர்கள் இந்த விவகாரத்தில் இருக்கக்கூடிய சீரியஸ்னஸை ஒழுங்கா எடுத்து சொன்னாங்களாங்கிற கேள்வியை பல பத்திரிகையாளர்கள் நம்ம பேட்டி எடுக்கும்போதே வச்சாங்க. அதே கேள்விதான் நமக்கும் இருக்கு. உண்மையிலேயே இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு. ஒரு பக்கம் சினிமா துறை இதுல வந்து ஈடுபட்டு ஈடுபட்டு இருக்கிறது, இன்னொரு பக்கம் அரசியல், இன்னொரு பக்கம் தேர்ட் பார்ட்டின்னு சொல்லி ஏகப்பட்ட கிளைகளை கொண்ட இந்த வழக்குல உடனே அமலாக்கத்துறை தடை விதிக்கப்படுகிறது அப்படின்னா இதுல ஒண்ணு ஏதாவது உள்நோக்கம் இருக்கலாம், அல்லது அமலாக்கத்துறை சார்பாக வாதாடக்கூடிய வழக்கறிஞர்கள் இந்த பிரச்சனை பற்றிய சீரியஸ்னஸ், இந்த பிரச்சனை பற்றி என்ன என்ன மாதிரியான கட்டமைப்பில் இந்த பிரச்சனை உருவாக்கி உருவாகி இருக்கிறதுங்கிற முக்கியமான விஷயங்களை எடுத்து சொல்லாமல் இருந்திருக்கணும், அதனால அவங்க தடை வாங்கியிருப்பாங்கன்ற மாதிரியும் குறிப்பிடப்படுகிறது. ஒரு பக்கம் நிதி ஆயோக் கூட்டத்துக்கு போனது, இன்னொரு பக்கம் அமலாக்கத்துறை தடை, உச்சநீதிமன்றம் கொடுத்த தடை, இப்படி தொடர்ச்சியாக பல்வேறு விஷயங்கள் வந்து அரசியல் காலத்தில் பரபரப்பாக பேசப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய சமயத்தில் முதல்வர் இதெல்லாம் கண்டும் காணாமல் அவர் பாட்டுன்னு அவர் வந்து நான் ஒன்றே வேலை ஒன்று இருக்கமாங்கிற மாதிரி ஒரு சந்தோஷமா இருந்துட்டு இருக்காருன்ற விமர்சனமும் ஒரு பக்கம் வைக்கப்படுகிறது. இதையெல்லாம் திமுக எவ்வாறு எதிர்கொள்ளப் போகிறது, இதிலிருந்து எப்படி அடுத்து வரக்கூடிய தேர்தலில் இதை பிரச்சாரமாக எதிர்க்கட்சிகள் நிச்சயம் பயன்படுத்துவாங்க. எடப்பாடி பழனிசாமி மட்டும் இந்த விஷயத்தை விமர்சனம் பண்ணல, தாவேக்காவுடைய தலைவராக இருக்கக்கூடிய விஜய் அவருடைய அறிக்கையும் வந்திருந்தது. கடந்த காலத்தில் போல இப்ப மட்டும் போறீங்க, உங்க பங்காளிங்க, அரசியல் பங்காளிகளோட போய் சேர்ந்துட்டீங்கன்ற மாதிரிலாம் சில கடுமையான விமர்சனங்கள்லாம் வச்சிருக்கிறாங்க. இந்த விமர்சனங்கள் எல்லாம் எப்படி முதல்வரும் திமுகவும் உடைத்து அடுத்த கட்டத்துக்கு நகர போறாங்க, இதையெல்லாம் தேர்தல் வியூகமாக அவர்கள் பயன்படுத்தும் பொழுது எப்படி அதை எப்படி அதை சமாளிக்க போறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி.